Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. So இன்றைக்கி நம்ம வந்து கேஎம் சாரீஸ் வந்திருக்கோம். ஸோ கேஎம் சாரீஸில் இந்த தீபாவளிக்கு நிறையா ஸ்டாக் இறக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ இன்றைக்கி அதில் ஒரு புது வகையான சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். நம்ம கேஎம் சாரீஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஏ டு பிக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய சந்தில் தான் நம்ம கேஎம் சாரீஸ் இருக்குது. ஸோ இது வியாபாரிகளுக்கான கடைங்க. பட் இந்த தீபாவளி முன்னிட்டு வந்து நமக்கு ஆஃபராக கஸ்டமர்ஸாக நம்ம வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் வாங்கிக்கலாம். பட் ஒரு சாரீ ரெண்டு சாரீ வாங்க முடியாதுங்க, பல்காக இங்கே வாங்கணும். ஸோ இப்போ நம்ம இந்த கட்டை தான் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ வாங்க இந்த கட்டை ஓப்பன் பண்ணி சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னா உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து கேட்லாக் வியூ பார்த்துருவோம். இதில் இருக்கக்கூடிய கலர்ஸும் பார்க்கலாம். இது வந்து ராஷ்மிகா சாரீஸ். ஸோ சாரியோட கேட்லாக் வியூ பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ எல்லாமே இந்த மாதிரி கிராண்ட் ப்ளவுஸ் தாங்க இந்த தீபாவளிக்கு ட்ரெண்டே. ஸோ கிராண்ட் ப்ளவுஸில் கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். ப்ளவுஸ் பீஸ் தனியாக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கிராண்டான ஃபஸ்ட்டு எம்ப்ராய்டரி கொடுத்து அதுக்கு மேலே இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க், பேட்ச் ஒர்க், அதுக்கப்புறம் வந்து சமிக்கி ஒர்க் அந்த மாதிரிலாம் கொடுத்தது இப்போ ட்ரெண்டாக கொண்டு வந்திருக்காங்க இந்த தீபாவளிக்கு. ஸோ ப்ளவுஸ் நல்லா கிராண்டாக இருக்குது. சாரீ உள்ளே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த மாதிரி பொட்டு பொட்டாக குட்டி குட்டியாக பொட்டு பொட்டாக வருது. பார்டர் நல்லா கிராண்டாக இருக்குது பாருங்கள், பார்க்கலாம். ஸோ இந்த ராஷ்மிகா கலெக்ஷன்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இது வந்து கொஞ்சம் டிரான்ஸ்பரன்சியாக இருக்குங்க. பட் நம்ம ப்ளீட்ஸ் எடுத்து கட்டிக்கலாம், டிரான்ஸ்பரன்சியாக தெரியாமல். பார்டர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லேஸ் பார்டர் வருது. டபுள் சைடுமே லேஸ் பார்டர் வருது. ஷிஃபான் சாரீ. இந்த மாதிரி குட்டி குட்டியாக பொட்டு பொட்டாக டிசைன் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே ரொம்ப அழகான சாரீஸ். பார்டர் லேஸ் வருது. ப்ளவுஸ் வந்து இந்த பார்டர் லேஸ்க்கு மேட்ச் ஆகிற மாதிரி கிராண்டாக ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேட்டர்ன் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். டெய்லி நம்ம ஒவ்வொரு பேட்டர்ன் ஆஃப் சாரீஸ் நம்ம கேஎம் சாரீஸில் பார்த்துட்ருக்கோம். இந்த தீபாவளிக்கு நீங்கள் சாரீ எடுக்கணும், குறைஞ்சது ஒரு அஞ்சுலேருந்து பத்து சாரீ பதினஞ்சு சாரீ எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம கேஎம் சாரீஸ் தான். இங்கே டூ சாரீ த்ரீ சாரீஸ் தர மாட்டாங்க, பல்க் சாரீஸ் மட்டும்தான். அதிலே க்ரீன் பாருங்கள், க்ரீன் கலர். ஸோ பார்த்தீங்கன்னா ப்ளூ பார்த்தோம், அதில் இது க்ரீனுங்க. ஸோ ப்ளூ க்ரீன், இதுவும் ப்ளூ தான். ஆனால் அது ஒரு மாதிரி மயில் கழுத்து ப்ளூ. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி மயில் கழுத்து ப்ளூ சூப்பராக இருக்குல்ல. சாரீ கேட்லாகில் க்ரீன் கொடுத்துருக்காங்க. பட் சாரீ கலர் மயில் கழுத்து ப்ளூ சூப்பராக இருக்குது. ப்ளூக்கு பக்கத்துலேயே இந்த ப்ளூ வச்சு காட்டுறேன் பாருங்கள், தெரியுதா டிஃப்ரென்ஸு மயில் கழுத்து ப்ளூக்கும் இந்த ப்ளூக்கும். அடுத்து பீட்ரூட் கலர் பார்க்கலாம். ப்ரௌன் இருக்குது, செம செம கலர்ஸ்லாம் இருக்குங்க. ஸோ இன்னும் கலர்ஸ் இருக்குது பாருங்கள். இது வந்து மெரூன். ஸோ மெரூன் ப்ளவுஸு, மெரூனில் சாரீ. இந்த பார்டர் தாங்க ஹைலைட்டே. அடுத்து என்ன கலர்னால் ஒரு மாதிரி அழகான காஃபி ப்ரௌனுங்க. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, என்னோடய ஃபேவரட் இது. உங்களுக்கு இந்த கலர் வீடியோவில் எந்த கலர் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்து இது ஒரு மாதிரி பீட்ரூட் கலருங்க. ஸோ பாருங்கள் கலர்ஸ் எல்லாம் பீட்ரூட் கலர், coffee brown, maroon colour, இது வந்து ப்ளூ, இது மயில் கழுத்து கலர், இது க்ரீன். ஸோ இந்த ஆறு சாரீ தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி கட்டாக அப்படியே செட்டாக எடுக்கணும். இல்லைங்க நான் கட்டாக அப்படி எனக்கு மொத்தமாக வேணாம் அப்படின்னா இப்போ இதில் இந்த ரெண்டு கலர் எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த ஷிபோரி பிரிண்ட் வந்து இதில் ரெண்டு எடுத்துக்கலாம். அப்புறம் இதில் ரெண்டு. ஸோ இதுவே ஆறு சாரீ வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி அஞ்சுலேருந்து பத்து சாரீ எடுத்திங்கன்னா தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். ரேட்டெல்லாம் இரநூறு, முந்நூறு, நானூறு ரொம்ப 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 கம்மியான ரேட்டில் இருக்குங்க. நீங்கள் வேறு கடையில் பார்க்குறத விட கண்டிப்பாக இங்கே இரநூறு, முந்நூறு, நானூறு, ஏன் ஐநூறுரூவா கூட டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. ஸோ அந்த மாதிரியான லோ ரேஞ்சஸில் நீங்கள் சாரீ கலெக்ஷன் பெஸ்ட்டு சாரீஸ் எடுத்துக்கலாம். ஏன்னா இங்கேருந்து தான் வியாபாரிகள் வாங்கிட்டு போய் ஐநூறுபாய்க்கு வாங்குற சாரீ உங்கள்கிட்ட ஆயிரம் ரூபாய்க்கும், இரநூறுபாய்க்கு வாங்குற சாரீ உங்கள்கிட்ட நானூறுபாய்க்கும் விற்றுட்ருக்காங்க. ஸோ நீங்கள் இங்கே டேரெக்டாக வந்து அதே இரநூறுபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா சாரீஸ்லையுமே நான் அக்யூரேட்டான ரேட் சொல்லலைங்க. ஏன்னா வந்து அங்கே கடையில் ரொம்ப கூட்டமாக இருக்குன்னு நான் வந்து இன்னொரு குடோனில் உட்காந்து சாரீ கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு ரேட் கிளியராக தெரியல. ஸோ அப்ராக்சிமேட்டாக நான் உங்களுக்கு முந்நூறு, நானூறுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் வந்து எடுக்கும்போது அக்யூரேட்டான ரேட் கேட்டு எடுத்துக்கலாம். ஆனால் கன்ஃபார்முங்க, நம்ம சேனலில் நியாயமாக மட்டும் தான் நான் சொல்லுவேன். உங்களுக்கு நிறைய பேருக்கு என்னோடய வீடியோஸ் ரெகுலராக பார்க்குறீங்கன்னா தெரியும். நியாயமான என்னென்னா மற்ற பெரிய கடைகளில் நீங்கள் கம்பேர் பண்ணல, வேறு சின்ன கடையில் கம்பேர் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ரேட் டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு இங்கே ரொம்பவே கம்மியாக இருக்கும். வெளியே நீங்கள் ரெண்டு சாரீ வாங்குகிற, ஒரு சாரீ வாங்குகிற காசுக்கு இங்கேருந்து நீங்கள் ரெண்டு சாரீ எடுத்துடலாம். அந்தளவு ரொம்பவே ரொம்பவே அஃபோர்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு கடை தான். ஸோ வாங்க கேஎம் சாரீஸ்க்கு ஏ டு பிக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஒரு சந்தில் இருக்குது. ரொம்ப விலையும் குறைவு, தரம் நிறைவு. ஸோ இன்னொரு வீடியோவில் உங்களை அடுத்த பேட்டர்ன் ஆஃப் சாரீஸோட மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.